அதாவது இந்தியாவோட கடன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 லட்சம் கோடி அப்படின்வாங்க. அதாவது 2 ட்ரில்லியன் அளவு கோடி அளவுக்கு கடன் இந்தியாவை. சரி, இவ்வளோ கடன்லாம் இருக்குது, அதெல்லாம் ஓகே, நாடு பெருசாயிருச்சு, நாட்டில் எவ்வளவோ டெவலப்மெண்ட் நடந்துருச்சு, ஓகே. மொத மொத கடன் வந்திருக்கும் பார்த்தீங்களா, அது ரொம்ப முக்கியம். யாரா பிள்ளையார் சொல்லி போட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் இந்திய சிப்பாய் கழகம்னு சொல்லுவாங்க, இந்த சிப்பாய் மியூட்டினி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முதல் இந்திய சுதந்திர போர்னு கூட சொல்லலாம். 1857 ராணி லட்சுமிபாயிலேருந்து பெரிய பெரிய ஆளுகள்லாம் கலந்துக்கிட்ட அந்த போர். இங்கே மீரட்லேருந்து இங்கே வரைய, அதாவது வேலூர் வரைய மிகப்பெரிய கலவரம், சிப்பாய் கலவரம். அந்த சிப்பாய் கலவரத்தை அடக்கிறதுக்கு East India Company, British company வந்து அப்போ செலவு பண்ண தொகை வந்து கிட்டத்தட்ட 7 மில்லியன் யூரோ. ஒரு இப்போ கணக்கு வச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 கோடி ரூபா அப்போ பண்ணாங்க. அது ஒரு வருஷத்தில் அவன் அடக்கிட்டான். அடக்கிட்டு 1858 விக்டோரியா மகாராணி முழு கண்ட்ரோலில் ஜெனரல் காலின்ஸ் அவர் மூலமாக ஃபுல்லாக கண்ட்ரோலுக்கு எடுத்துருச்சு. இந்தியாவே, முழு இந்தியாவே அப்படியே கையில் எடுத்துக்கிருச்சு. அப்போ அந்த அம்மா சொல்லுச்சு, உங்களால் எங்களுக்கு ஏற்பட்ட கடன், அதாவது இந்த அந்த ஆர்மி அம்யூனேஷன், அந்த ஆயுதங்கள்லாம் வாங்கியிருப்பாங்கல்ல, அது அமௌண்ட் வந்து கிட்டத்தட்ட 10 கோடி ரூபா. அதை நாங்கள் உங்கள்கிட்ட இருந்து வரியாகவும் வட்டியாகவும் வசூல் பண்ணுவோம், அது இந்தியாவோட கடன் அப்படின்னு சொல்லி முதல் இந்திய கடன் கொடுத்தது பிரிட்டிஷ். இன்றைக்கி அதுதான் வளர்ந்து பெருசாக வந்து நிற்கிது இன்றைக்கி. அதை நம்ம மனசில் வச்சுக்கிறணும். இன்னும் பேசுவோம் நண்பர்களே. வணக்கம், வாழ்க வளமுடன்.